அடுத்து வரும் நிகழ்ச்சியானது Joyce Meyer ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.
கட்டுகளுக்கும் ஜெயத்திற்கும் இடையேயான பாதி நிலையில் அநேக கிறிஸ்தவர்கள் நிற்கின்றார்கள். இயேசு நமக்கு அளித்திரும் எந்த காரியத்திலும் அரைகுறை ஆசீர்வாதம் பெறும்படிக்கு அவர் மரிக்கவில்லை. அந்த பாதையை முற்றிலுமாக கடந்து செல்லும்படிக்கு அவர் விரும்புகிறார். நீங்கள் எப்போதாவது ஒரு செயலின் நடுநிலையில் நின்றுவிட்டது போல் உணர்ந்திருக்கிறீர்களா? நீங்கள் கடந்து வந்த நிலைக்கு திரும்பச் செல்வதை நீங்கள் விரும்புவதில்லை. ஆனாலும் உங்களால் இலக்கை அடையும்படி முன்னேறி செல்ல முடியும் என்ற நிச்சயம் இல்லாதவர்களாக இருக்கிறீர்களா? எனக்கு புரிகிறது, நானும் அப்படி உணர்ந்திருக்கிறேன். நான் சொல்வேன், தேவனே, நான் திரும்ப போகாதபடி அநேக நன்மைகளை செய்திருக்கிறேன். ஆனால் நான் இலக்கை அடையும்படி என்னால் தாக்குப்பிடிக்க முடியும் என்று தோன்றவில்லை. மந்தமாக இருக்க வேண்டாம், வெதுவெதுப்பாக இருக்க வேண்டாம். இயேசு வெதுவெதுப்பாக இருப்பவர்களுக்கு ரணப்படுத்தும் வார்த்தைகளை வெளிப்படுத்துதல் 3ஆம் அதிகாரத்தில் கூறியுள்ளார். அங்கு அவர், நீங்கள் அனலாயிருங்கள் அல்லது குளிராயிருங்கள், நீங்கள் வெதுவெதுப்பாயிருந்தால் என் வாயினின்று வாந்தி பண்ணி போடுவேன் என்றார். அதனுடைய அர்த்தம் வெதுவெதுப்பாக இருப்பவர்கள் தங்கள் ரட்சிப்பை இழப்பார்கள் என்பதல்ல. ஆனால் நாம் தேவனுக்கென்றும் அவருடைய காரியங்களுக்கென்றும் எவ்விதத்திலும் அனலற்றவர்களாய் இருப்பது அவருக்கு ருசியற்றது போல் இருக்கும் என்று நினைக்கிறேன். சமீபத்தில் நான் அநேக புத்தகங்களை வாசித்து வருகிறேன். அதை எழுதியவர் A.B. Simpson. அவர் 100 ஆண்டுகளுக்கு முன்பு தேவனோடே அவருடைய வீட்டில் சேர்த்துக் கொள்ளப்பட்டார். அவர் கூறியிருந்ததில் என்னை கவர்ந்த காரியம் என்னவென்றால், அதாவது ஆவியில் நிறைந்த வாழ்க்கையின் முதலாவது அடையாளம் பரவசத்தோடு இருத்தல் என்கிறார். எனக்கு அது பிடிக்கும். ஆவிக்குரிய முதிர்ச்சி அடைவதை பற்றி நாம் பரவசத்தோடு இருக்க வேண்டும். தேவனுக்குள் வளர்வதை குறித்து நாம் பரவசமாக இருக்க வேண்டும். நாம் சுயத்திற்கு மரிப்பதற்கும் பரவசமடைய வேண்டும். ஏனென்றால் சுயத்திற்கு மரிக்கும் ஒவ்வொரு முறையும் நாம் விடுதலை அடைந்தவராக இன்னும் ஒரு படி அதிகமாக தேவனை கனப்படுத்துகிறவர்களாக இருப்போம். கீழ்ப்படிதலை குறித்து பரவசத்தோடு இருங்கள். ஒரு ஊழியர் இப்படி சொன்னால் முறுமுறுக்காதீர்கள். இன்றைக்கு நான் கீழ்ப்படிதலை பற்றி போதிக்க இருக்கிறேன். ஊழியர் இப்படி சொன்னால் முணுமுணுக்க வேண்டாம். இன்றைக்கு நான் ஒழுக்கம் மற்றும் சுய கட்டுப்பாட்டை குறித்து பிரசங்கிக்கிறேன். அப்படி இல்லாமல் நான் இன்றைக்கு ஒழுக்கம் சுய கட்டுப்பாட்டை குறித்து பேசியிருக்கிறேன் என்பேன். ஓஹோ, 15,000 பெண்களுடைய முனகல் சத்தத்தை தவிர வேறு ஒன்றையும் நீங்கள் கேட்க முடியாது. நாம் சொல்ல வேண்டியது அற்புதம். அதை குறித்து பரவசத்தோடு இருக்கிறேன். வேதம் வெளிப்படுத்துதலில் கூறுகிறது, தேவன் நம்மை சிட்சித்து மிலாற்றினால் அடித்தாலும் நாம் அதை குறித்து பரவசத்தோடு இருக்க வேண்டும் என்று சொல்கிறது. மிகவும் மோசமான நிலை எதுவென்றால், உண்மையில் நாம் தவறாக செயல்பட நம்மை சுற்றியிருப்பவர்கள் தான் பிரச்சனை என்ற வஞ்சகமான எண்ணத்தில் இருப்பதுதான். இயேசு நமக்கு அளித்திரும் நன்மைகளில் நாம் பாதியில் நின்றுவிட அவர் விரும்புவதில்லை. நாம் எபிரேயர் 6:11 கவனிக்கலாம்.
ஆனால் நீங்கள் ஒவ்வொருவரும் உறுதியாகவும் ஆர்வத்தோடும் விடாமுயற்சியோடு நேர்மையாக நிலைத்திருந்து ஆசீர்வாதத்தை பெற விரும்புகிறோம். எல்லோரும் சொல்லுங்கள், நான் இலக்கு வரை சென்றிடுவேன். உங்களுக்கு நம்பிக்கையின் பூரண நிச்சயம் உண்டாகும்படி யாவரும் முடிவு பரியந்தம் ஜாக்கிரதையை காண்பிக்க விரும்புகிறோம். ஆகவே அவர் கூறுகிறதாவது, நீங்கள் உண்மையில் உணர்வீர்களானால், அதாவது தேவனுடைய வாக்குத்தத்தங்களை பேசுவதற்கு மேலாக எதையாகிலும் செய்ய நினைத்தால், உங்கள் வாழ்வில் அந்த வாக்குத்தத்தங்களை அனுபவிக்க விரும்பினால் நீங்கள் தேவனோடு இணைந்து இலக்கு வரை செல்ல வேண்டும். புரிகிறதா? சரி, இலக்கு வரை செல்ல முடியாதபடி மக்களை தடுப்பது என்ன? வழக்கமாக நாம் துவக்கத்தில் பிரச்சனை எழும்பாத வரையில், காயப்படுத்தாதவரை, சரியில்லை என்று தோன்றாதவரை, அசௌகரியம் ஏற்படாதவரை, நாம் தான் இப்படி முயற்சித்து இந்த காரியத்தில் சிக்கிக் கொண்டதாக தனிமையாக தோன்றாதவரை மகிழ்ச்சியாக இருப்போம். அந்த எண்ணம் வந்துவிட்டால் வேறு திசையில் செல்ல ஆரம்பித்திருவோம். நீங்கள் ஒருபோதும் ஒரு காலும் உங்கள் அசௌகரியமாக தோன்றுவதால் சிறப்பான இடத்தை விட்டு வெளியேறும்படியாக முடிவெடுக்க வேண்டாம். ஆதியாகமம் 11:31 பார்க்கலாம். பல ஆண்டுகளுக்கு முன்பு என் கண்களுக்கு தென்பட்டது, எனக்கு ஒரு பாடத்தை கற்றுக் கொடுத்தது. அதாவது நாம் ஆபிரகாமை குறித்தும் தேவன் அவனை அழைத்ததையும் அவனோட உடன்படிக்கை ஏற்படுத்த விரும்பியதையும் நாம் சிந்தித்திருவோம். ஆனால் தேவன் அப்படி ஒரு அழைப்பை கொடுத்த முதல் மனிதன் ஆபிரகாம் தான் என்று நான் நம்பவில்லை. தேவன் ஒருவரை தேடிக்கொண்டிருந்தார். யாராகிலும் அந்த பாதையில் கடந்து செல்லும்படி தேடினார். வசனம் 31, தேராகு தன் குமாரனாகிய ஆபிராமையும் ஆரானுடைய குமாரன் லோத்தாகிய தன் பேரனையும் சாராயான தன் மருமகளும் ஆபிராமின் மனைவியானவளையும் அழைத்துக் கொண்டு அவர்களுடனே ஊர் என்கிற பட்டணத்தை விட்டு கானான் தேசத்திற்கு போக புறப்பட்டான். அவர்கள் ஆரான் மட்டும் வந்தபோது அங்கே இருந்து விட்டார்கள். வருத்தமான ஒன்று. உங்களுக்கு தெரியுமா என்று எனக்கு தெரியவில்லை. அந்த சிறு விஷயம், அதில் தான் அவர்கள் கைவிட்டு விட்டனர். எங்கோ போகும்படி புறப்பட்டார்கள், ஆனால் வேறொரு இடத்தில் அவர்கள் தங்கிவிட்டார்கள். ஒருவேளை களைப்பாக இருந்திருக்கலாம், ஒருவேளை அவர்கள் நினைத்ததற்கும் அதிகமாக பிரயாணத்தின் நேரம் இருந்திருக்கலாம், ஒருவேளை அவர்களோடு ஆரம்பித்தவர்கள் பாதியிலே நின்றுவிட அவர்களும் நாங்கள் மட்டும் விடாப்பிடியாக சென்ற நிச்சய வெற்றி இலக்கை அடைய விலை செலுத்த வேண்டுமா என்று நினைத்திருக்கலாம். ஒருவன் முயற்சியை கைவிட காரணம் என்னவென்று எப்படி தெரியும்? நான் அதை அறிந்து கொள்ள விரும்புகிறேன். சிலர் தேவனுடைய வழியை ஆழமாக பற்றி கொண்டவர்களாக முடிவு வரை கைவிடாமல் சென்று எப்படி வெற்றி அடைகிறார்கள். அதே சமயம் சிலர் முணுமுணுப்போடும் அழுகையோடும் இருக்க அவர்கள் பாதையில் கைவிட்டு நிற்பதில் எந்த ஆச்சரியமும் இருப்பதில்லை. அந்த சிறிய மாயவித்தையின் பட்டன் எங்கிருக்கிறது என்று சொல்ல விரும்புகிறேன். அந்த சிறிய இடம் எங்குள்ளது?
மேலும் நான் விரும்புகிறேன், யாராவது அதை தவறி இருந்தால் அவர்களுக்குள் அதை வித்திட நினைக்கிறேன். ஆனால் அது உங்களுக்குள் இருக்கும் காரியம் உங்களுக்கும் தேவனுக்கும் இடையில் இருப்பதை கண்டறிந்து நீங்கள் தான் தீர்மானிப்பவராக இருக்க வேண்டும். ஆகவே தான் வேதம் கூறுகிறது, உங்கள் ஒவ்வொருவருக்கும் முன்பாக நான் வைத்திருக்கிறேன் ஜீவன் மற்றும் மரணம், நீங்களே தெரிந்து கொள்ளுங்கள். முன்பே என் தம்பி மற்றும் என்னை குறித்த கதையை உங்களுக்கு சொன்னேன். எங்கள் இருவருக்கும் கல்வி நிலை ஒரே மாதிரி தான் இருந்தது. ஒரே வீட்டில் தான் இருவரும் வளர்ந்தோம். என் சூழ்நிலைகளில் வெளிப்பிரகாரமானவை அவனை விட மிக மோசமாகவே இருந்தது. ஆனால் ஒருபோதும் என்றைக்கும் நான் எடுத்த தீர்மானங்களை அவனால் எடுக்க முடியவில்லை. நான் விசேஷமான நிலையில் இருந்ததாதல்ல, தேவனுடைய வாக்குத்தத்தத்தை பற்றிக் கொள்பவர்களுக்கே உரியது என்பதால். ஒருவேளை என்னால் உங்களை இதை நம்ப வைக்க முடியாவிட்டால் நீங்கள் ஒருபோதும் ஜெயம் பெற மாட்டீர்கள். ஏனென்றால் இது மற்றவர்களுக்குரியது, எனக்கல்ல என்பீர்கள். அப்படியானால் நீங்கள் ஒருபோதும் தேவன் உங்களுக்காக வைத்திருப்பதை பெற்றுக்கொள்ளாமல் கட்டுகளுக்கும் ஜெயத்திற்கும் நடுவான நிலையில் இருந்திருவீர்கள். மேலும் ஜெயமடைந்தவர்களைக் கண்டு குன்றி நடப்பவராக பொறாமையினாலும் ஆக்ரோஷத்தினாலும் நிறைந்திருப்பீர்கள். கிறிஸ்துவுக்குள்ளாக முழுமையான முதிர்ச்சி அடைவதால் தேவனை கனப்படுத்துகிறோம். உங்களுக்காக நீங்கள் இப்படி செய்வதை விரும்பாவிட்டாலும் அவருக்காக செய்யுங்கள். நாம் முழுமையாக அந்த பாதையில் செல்வதால் தேவனை கனப்படுத்துகிறோம். ரோமர் 8:29 கூறுகிறது, நாம் அவருடைய குமாரனுடைய சாயலை அடையும்படிக்கு நம்மை தேவன் முன் குறித்து இருக்கிறார் என்று. ஒன்று தெரியுமா? வேதம் உங்களை களிமண் என்றும் தேவனை கொயவன் என்றும் கூறுகிறது. மேலும் நான் களிமண்ணின் கலவையானபடியால் இப்போது எனக்கு நேர்ந்திடும் காரியம் சௌகரியமாக எனக்கு இருக்காது. என்னுடைய வடிவம் மாற்றம் அடைகிறது, என் உருவம் மாறுகிறது. அதை நான் விரும்புவதில்லை என்று நினைக்கிறேன். அதற்காக நான் ஆயத்தப்பட்டிருப்பது கூட எனக்கு தெரியாது. இது ஒரு பரிதாபமான எடுத்துக்காட்டாகும். ஆனால் இது கிறிஸ்துவனுடைய சாயல் என்று நாம் சொல்லப் போகிறோம். என்னை இயேசுவின் குக்கீஸ் கட்டராக வணைய முயற்சித்தார்கள். ஆனால் அதிலும் மோசமான நிலையாக தோன்றுகிறது. ஆகவே அதனால் கிறிஸ்து வந்து இவ்வாறு கூறுகிறார், நீங்கள் முன்குறிக்கப்பட்டவர்கள், என்னை போலாவதே உங்கள் இலக்காகும். உங்களுடைய குணாதிசயம் மறுரூபம் அடைவதே உங்கள் இலக்காகும். அதனால் நீங்கள் என்னை போல் சிந்திப்பவர்களாய், நான் விரும்புவதை விரும்புகிறவர்களாய், என்னை போல செயல்படுகிறவர்களாய், நான் நினைப்பது போல நினைத்து நான் உணர்வது போன்ற உணர்வடைவீர்கள். அதுதான் உங்கள் இலக்காகும். உங்களுடைய இலக்கென ஒன்று இருந்தால் நீங்கள் நினைப்பதை பற்றி கவலை இல்லை. அதை அடையாமல் நீங்கள் ஒருபோதும் சந்தோஷமாக இருக்க முடியாது, தெரியுமா? அதை நீங்கள் செய்வீர்கள். நான் தேவனுடைய சித்தத்தை செய்பவளாக இருப்பேன் அல்லது வருத்தத்தோடு வாழ்பவளாக இருப்பேன். நீங்கள் விரும்புவது நடந்துவிட்டால் சந்தோஷமாக இருப்பேன் என்று நினைக்கிறீர்களா? உங்களுடைய விருப்பம் தேவனுடைய வழியாக இல்லாத நிலையில் நிச்சயம் நீங்கள் அந்த காரியத்தில் சந்தோஷமாக இருக்க முடியாது.
அது நிச்சயம் உதவாத ஒன்றாகும். நம்மை விட தேவன் புத்திசாலி. அவருடைய யோசனைகள் நம்மை விட சிறந்ததாகும். ஆக நாம் ஒரு கட்டத்திற்கு வர வேண்டும். அதாவது நாம் என்ன சொல்ல வேண்டும் என்றால், ஆம் தேவனே, ஆம். ஒருவேளை நான் ஆவிக்குரிய அனுபவத்தின் உச்ச நிலையில் சிசியன் பாடலை கேட்டுக்கொண்டிருந்தேன். என் இருதயத்தை ஊற்றிக்கொண்டிருப்பதை நான் உணர்ந்தேன். இதுதான் நான் எதிர்பார்த்தது. <laughs> ஆகவே சமயங்களை நாம் கண்டிருக்கிறோம். அதாவது நாம் ஆம் தேவனே, நீர் விரும்பும் வண்ணமாக என்னை வணைந்திடும் என்று சொல்லுவோம். நன்றி. இப்போது ஒரே ஒரு பிரச்சனை தான் இருக்கிறது. நான் என்பது அதிகமாக இருக்கிறது. ஆக என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? சுய மனப்பான்மை ஒழிய வேண்டும். நாற்றமுள்ள சிந்தனைகள் ஒழிய வேண்டும். பெரிய வாய் அங்கிருந்து விலக வேண்டும். சுயநலமான சுயத்தை மையப்படுத்துதல் விலக வேண்டும். கோபம் அகல வேண்டும். மன்னியாமை நிலை விலக வேண்டும். அவை அனைத்தும் விலக வேண்டும். அது எப்படியோ தெரியாது, ஆனால் அது வெளியேற வேண்டும். இறுதியாக இதோ இருக்கிறோம். <laughs> ஆமென். நாம் பரிசுத்தவான்கள் என்று அழைக்கப்படுகிறோம், அசுத்தவான்கள் என்றல்ல. ஓ, அழகான அருமையான அசுத்தவான் நீங்கள். இல்லை, வேதம் சொல்கிறது நீங்கள் சர்வ வல்ல தேவனுடைய ஆசாரியர்களும் பரிசுத்தவான்கள், யுத்த வீரர்கள். சரி, நான் அசுத்தவான் என்பதிலிருந்து பரிசுத்தவானாக வேண்டும் என்றால் நீங்கள் எனக்கு சொல்ல முடியுமா ஜாய்ஸ், அதற்கு என்ன விலையாகும்? நான் சரி என்று சொன்னால் அதனுடைய விளைவுகள் எப்படி இருக்கும்? இன்றைக்கு நீங்கள் இங்கிருந்து செல்லும்போது நடக்கப் போவது என்ன? நீங்கள் உண்மையில் ஜாக்கிரதையாக தேவனிடம் கூறுவீர்களா? ஓகே ஆண்டவரே, <laughs> நான் எதற்கு சரி என்று சொல்கிறேன் என்பது கூட எனக்கு தெரியாது, இருந்தாலும் சரி. <laughs> அப்படி சொல்ல எனக்கு தில் இருக்கிறதா? உம்முடைய சாயலாக என்னை வனைந்திடும், நீர் விரும்புகிற பிரகாரமாக என்னை வனைந்திடும். உம்முடைய சித்தத்திற்கு மாறாக எதையாகிலும் நான் கேட்கிறேன் என்றால் தேவனே தயவு செய்து எனக்கு தர வேண்டாம். உம்முடைய சித்தம் நடைபெறுவதாக, என் சித்தம் அல்ல. நீங்கள் அப்படி சொல்வீர்களானால் ஒரு முறை அறிக்கை செய்துவிட்டால் அதை திரும்ப எடுக்க முடியாது.
அதாவது தேவன் இறுதியான முடிவெடுக்கும் ஒப்பந்தக்காரர்களைப் போலிருக்கிறார். அதாவது உங்கள் வார்த்தைகளை உங்கள் பத்திரம் அறிக்கை செய்துவிட்டீர்கள், அது அப்படியே தான் இருக்கும். அவர் கிரியை செய்திடப் போகிறார். ஒருவேளை அவர் மற்றவர்களுக்குள் கிரியை செய்துவிட்டால் சந்தோஷப்பட்டிருப்போம். ஆனால் மாறாக அவர் நமக்குள் செயல்படுகிறார். பல சமயங்களில் இப்படியாக நினைக்கிறோம், என்னை தவிர இந்த உலகத்தில் யாருமே குற்றம் செய்யாதவர்களாக இருக்கிறார்களா என்ன? நான் தேவனிடம் பேசும்போது மிக ஆக்ரோஷமடைந்து கேட்பேன், தேவன் உங்களுக்குள் எந்த கிரியையும் செய்ய மாட்டாரா? அதற்கு அவர் இல்லைன்னு நினைக்கிறேன் என்பார். அப்பொழுது நான் நினைப்பேன், அது காயப்படுத்துமா, பாதுகாப்பானதாக இருக்குமா? அதாவது இதுவரை நான் சௌகரியமான மென்மையாக தோன்றும் சிலுவையை கண்டதில்லை. ஒருவேளை சிலுவைக்கு சென்ற இயேசு இப்படி கூறியிருந்தால் எப்படி இருந்திருக்கும்? ஓ வா, ஒரு நிமிஷம், எனக்கு ஒரு மெத்தை வேண்டும். சிலுவை என்றால் மரணம் என்று பொருள். ஆனால் அதன் மற்றொரு அர்த்தம் உயிர்த்தெழுதல். நாம் சிலுவையை பார்க்கும் பொழுது உங்களுக்கு என்ன தோன்றுகிறது? உயிர்த்தெழுதலை குறித்து மட்டும் நான் சிந்திக்க முடியாது. ஞாயிற்றுக்கிழமைக்காக தேவனுக்கு நன்றி. ஆனால் ஞாயிற்றுக்கிழமையை பார்ப்பதற்கு நீங்கள் வெள்ளிக்கிழமையை கடந்து வர வேண்டும். வெள்ளியை தாண்டி ஞாயிற்றுக்கிழமையில் குதிக்க முடியாது. அது அப்படி செயல்படுவதில்லை. திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு. வெள்ளி என்று இயேசு சிலுவையில் தொங்கி பாடுபட்டார். ஆனால் ஞாயிறு சிலுவை வெறுமையாயிற்று. ஹல்லேலூயா, அவர் உயிர் தெழுந்தார். வெள்ளி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளுக்கு இடைப்பட்ட நேரத்தில் நடந்தது என்ன? அவர் சாத்தானிடமிருந்து மரணத்தின் பாதாளத்தின் திறவுகோள்களை எடுத்துக்கொண்டார். அந்த செயலுக்காகவே தேவகுமாரன் வெளிப்பட்டு துன்மார்க்கனுடைய கிரியைகளை அதமாக்கும்படியாக வந்தார். அவர் இதை தமக்காக செய்திட அவசியமில்லை, இது உங்களுக்காக செய்தார். இதற்காகவே தேவகுமாரன் வெளிப்பட்டார். ஆகவே இனி நான் அசுத்தனாக இருக்க அவசியம் இல்லை. தேவன் எனக்காக வைத்திருக்கும் சிறப்பானதை அடையாமல் பாதியில் கைவிட தேவையில்லை. பரிசுத்த ஆவியானவர் எதற்காக வந்தார்? தேவனோடு இணைந்து நான் என் இலக்கை அடைந்திட எனக்கு வல்லமை கொடுக்கவே வந்தார். கைவிடும் செயலுக்கு பரிசுத்த ஆவியானவர் உதவி தேவையில்லை. யார் வேண்டுமானாலும் விட்டு விலகிவிடலாம். ஆனால் தேவனோடு இணைந்து இறுதி வரை செல்ல நமக்கு வல்லமை வேண்டும். மாண்டு போவதும் வேதனைக்குரிய காரியம்தான். அதாவது என்னுடைய போதனைகளில் என்னால் சொல்ல முடியும், என்னுடைய பெயர் புகழுக்கு நான் சாக வேண்டும். எல்லாரும் கைத்தட்டுவார்கள். மிகவும் ஆவிக்குரிய பேச்சாக தோன்றும், ஆழமான ஆவிக்குரிய நிலை. ஆம், என் பெயர் பிரஸ்தாபத்திற்கு மறுக்கிறேன். ஆனால் மக்கள் என்னை குறித்து என்ன நினைத்தாலும் எப்படி பேசினாலும் எனக்கு கவலை இல்லை என்ற நிலையை நான் அடைவதற்கு கிட்டத்தட்ட 1000 முறையாவது நரகத்திற்கு சென்று வருவது போலாகும். நான் தேவனை பின்பற்றி அவர் சொல்வதை செய்வதால் இந்த பூமியில் எனக்கென்று இருக்க ஒருவரும் இல்லை என்ற நிலை உண்டானாலும் எனக்கு கவலை இல்லை. அதோடு முடிந்து விடுகிறதா என்னவோ? இல்லை, வழக்கம் போல புதுப்பித்தலுக்கான காரியங்களை கவனித்திருவேன். நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், மனிதனுக்கு பயப்படுதல் அலக்கழிப்பை உண்டாக்கும், மிகவும் அலக்கழித்திடும். அசௌகரியமாக உணரும் ஒவ்வொரு முறையும் அவல நிலைக்கு தள்ளப்படுவதை நிறுத்துங்கள். உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஒரு பிரச்சனை உண்டு. இன்றைக்கு இந்த அறையில் இருக்கும் நீங்கள் இப்பொழுது தேவன் உங்களை ஒரு காரியத்தில் இறுதி வரை கடந்து செல்ல உங்களை உட்புகுத்துவதை நீங்கள் யோசிக்கிறீர்கள். இன்றைக்கு அதில் முழு மூச்சாக இறங்கி முன்னேறிட உங்களை உற்சாகப்படுத்துகிறேன். இந்த பாதை கடினமாக இருந்தால் இப்படி சொல்லுங்கள், ஒழுக்கத்தால் உண்டாகும் வலியை இப்போது சகிக்கிறேன், இல்லாவிட்டால் தவறானதற்காக வேதனை பிற்பாடு அனுபவிப்பேன். ஆமென். ட்விட்டர் கேட்ட அறிவிப்பு. எனக்கும் இந்த வசீகரமான வார்த்தைகள் தெரியும். சரி, இந்த மதிய வேளையில் நான் உங்களோட சுயத்திற்கு மறிக்கும் காரியத்தை குறித்து பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஏனென்றால் அதை சொல்ல கேட்க நன்றாக இருக்கும். நான் அனைத்து வசனங்களையும் உங்களுக்கு வாசித்து காண்பிக்க முடியும். உங்களை மையப்படுத்துவதை நிறுத்திடு, உன்னை மறந்துவிடு, சுய விருப்பங்களை விட்டு விலகுங்கள், உன் சிலுவை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்றி வா, அப்போது ஆவிக்குரியவர்கள் போல் நினைப்போம். நீங்கள் தேவனுக்கு ஆம் என்றும் சுயத்திற்கு இல்லை என்றும் சொன்னால் அதன் அர்த்தம் உபத்திரப்படுத்துவதற்கு நீங்கள் மனதளவில் தயாராக வேண்டும் என்பதாகும். நான் இங்கு நின்று கொண்டு உங்களிடம் பொய்களை பேசி எனக்கு முன்பாக நீங்கள் கடந்து போங்கள். நான் என்னுடைய பரிசுத்த கரத்தை உங்களுக்கு நேராக அசைக்கிறேன், சுகம் உண்டாகும் என்பதில் அர்த்தம் இல்லை. வீட்டுக்கு போனதும் விடுதலை அடைவீர்கள். <laughs> ஆனால் நான் நம்புகிற சத்தியத்தை உங்களுக்கு சொல்லுகிறேன். சிலுவைக்கு பின்னால் தேவன் உங்களுக்கென்று அருமையான காரியத்தை வைத்திருக்கிறார். நீங்கள் ஒன்று முன்னேறி செல்வதில் உள்ள வலியை அனுபவிக்கலாம், அல்லது இப்போதற்கும் நிலையிலேயே வாழ்நாள் முழுவதும் இருந்து வேதனையை அனுபவித்திடலாம். நான் முன்னேறி செல்லும் வழியை பெற்றிட நினைப்பேனே தவிர குட்டைக்குள் இருப்பதை விரும்பிட மாட்டேன். ஆமென். மேலும் இப்படி சொல்வதால் அது பாடுகள் நிறைந்த வாழ்க்கை என்று கூறுவதாக நீங்கள் நினைக்க வேண்டாம். ஏனென்றால் அது அப்படி அல்ல. ஒவ்வொரு முறையும் நீங்கள் ஊடுருவி சென்று மறுபக்கத்திற்கு வரும்போது நண்பா, அது ஜெயகோஷமும் கொண்டாட்டமும் தான். அதோடு பிசாசு இனி உங்கள் மீது கை போட இயலாதபடி ஏதோ ஒன்று பின்னாக விட்டுவிட்டீர்கள். ஒவ்வொரு முறையும் உங்கள் பாதையில் செல்ல முடியாமல் வெறுப்படைவது மெய்யான விடுதலை அல்ல. விடுதலை என்பது நான் தேவ ஒரு காரியத்தை செய்ய வேண்டும் அல்லது செய்யக்கூடாது என்று அவரிடம் சொல்லும்போது அவர் இல்லை, என்னால் முடியாது என்பதாகும். நான் சொல்ல வேண்டியது ஓகே, அதுதான் விடுதலை. அந்த விடுதலை இருந்தால் 4 நாட்கள் கோபமாக இருந்து 3 காரியத்திற்காக வாக்குவாதம் செய்த பிறகு அதற்கு மனம் வருந்தி அவரை குற்றப்படுத்த அவசியம் இல்லை. சரி, போகட்டும் என்பதாகும். சரி, எப்படி எப்படி ஆனீர்கள் ஜாய்ஸ்? மரித்தே. வலி.
நீங்கள் கேட்கலாம், சரி, அதனுடைய அர்த்தம் என்ன? இதை இப்படியாக கூறலாம். அதாவது என் ஆணவமான மனப்பான்மை மற்றும் எப்போதும் தேவிற்கு பதிலுக்கு பதில் பேசும் பழக்கத்தை விட்டுவிடும்படியாக தேவன் என்னோடு இடைப்பட்டார். எல்லாவற்றுக்கும் பதிலை வைத்திருப்பேன். ஆம், சரி, நீங்கள் சொல்வதுதான் சரி என்று நீங்கள் நினைப்பீர்கள். என்னுடைய ஒரே வேலை என்னை வாயை மூடுவதாக இருந்தது. நான் பிரஷர் குக்கரை போல் இருந்தேன். அதாவது எனக்கு கோபம் வரும்பொழுதெல்லாம் எல்லா அழுத்தங்களும் எனக்குள் நிறைந்திருப்பது போல் இருக்கும். மேலும் அது இங்கிருக்கும். ஓ, அதாவது அது உள்ளிருக்கும் பரிசுத்தாவி போவது போல. தேவ் அந்த இடத்தில் என்ற வித்தியாசமான பார்வையில் பார்த்து கொண்டிருக்க நான் யோசிப்பேன். சரி, நான் அப்படி இருந்தால் என்ன நடக்கும் என்றால் அந்த பிரஷரை வெளியேற்றிடுவேன். ஆனால் மறுபடியும் முட்டாள்தனமாக சுற்றி சுற்றி வர வேண்டும், அல்லது 100 தடவை எடுக்கும். மேலும் இறுதியாக நான் ஒரு நிலைக்கு வந்து புலம்பிடுவேன். எனக்கு உதவும் தேவனே, எனக்கு உதவும், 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 எனக்கு உதவும். எனக்கு நினைவிருக்கிறது, நான் பெரிதுபடுத்தி கூறவில்லை, எனக்கு நினைவிருக்கிறது, ஒரு முறை என் வீட்டின் ஹாலிலிருந்து நான் என் குளியலறைக்குள் ஓடி என்னுடைய முகத்தை ஒரு துண்டினால் இறுக பதித்து மூடிக்கொண்டேன். அதை செய்தேன். அதாவது நான் பதில் பேச நினைத்தேன், ஆனால் தேவன் என்னுடன் பேசுவதை அறிந்து கொண்டேன். கூட கூட பேசாதே, கூட கூட பதில் பேசாதே, அப்படி செய்யாது, அப்படி செய்யாது, இப்படி செய்யாதே. சரி, நான் அப்படி பொறுத்து கொண்டு அமைதியாக இருந்ததால் சுயத்தில் சிறு பகுதி செத்து போனது. ஏனென்றால் கவனிக்கவும், சரியாக போஷிக்கப்படாத எதுவும் மரித்துவிடும். ஒவ்வொரு முறையும் நீங்கள் எதிர்க்கும் போது அவற்றை போஷிக்கிறீர்கள். ஒவ்வொரு முறையும் மாம்சத்திற்கு விட்டுக் கொடுக்கும் போது அதை போஷிக்கிறோம். இந்த அர்த்தத்தை தான் வேதம் கூறும்போது நமக்கு போதிக்கிறது. சுயத்தை வெறுத்திடுங்கள். அதன் அர்த்தம் நீங்கள் உங்கள் நகங்களை சரி செய்யக்கூடாது என்றோ, பெடிக்யூர் செய்யக்கூடாது என்றோ, புதிய காதணிகளை வாங்கக்கூடாது என்றோ, விகாரமாக வாழ வேண்டும் என்பது அல்ல. சுயத்தை வெறுத்தல் என்றால் தேவன் உன் வாயை மூடு என்று கூறினால் வாயை மூடிக்கொண்டிருப்பதாகும். தவறான மனப்பான்மையை விட்டுவிடு என்று தேவன் கூறினால் அந்த மனப்பான்மையை விட்டு விடுதல். ஒருவரிடம் சென்று ஒப்புரவாகு என்று தேவன் உன்னிடம் கூறினால் 10 வாரத்திற்கு அவரோடு வாக்குவாதம் செய்யாமல் உடனே அவர்களிடம் ஒப்புரவாகுதல்.
ஹalleluya. உங்கள் மனதை நிர்ணயித்தபடி வைத்துக் கொள்ளுங்கள். கொலோசெயர் 3 சொல்வது எனக்கு பிடிக்கும். உங்கள் மனதை மேலானவைகள் மீதே பதித்திடுங்கள். மனதில் நிர்ணயிப்பதில் என் கணவர் சிறப்பானவர். சிலவற்றை குறித்து முன்னெச்சரிக்கையாக யோசித்து அவருடைய மனதில் நிர்ணயம் செய்து கொள்வார். மேலும் தேவ் ஆண்டின் துவக்கத்தில் பலவீனப்பட்டிருந்தார். உண்மையை சொன்னால் மிகவும் பலவீனம் அடைந்திருந்தார். அந்த சமயத்தில் அவர் மிகவும் கோபமடைந்து கொண்டிருந்தார். அதாவது அவரால் கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு அவருடைய இரத்த அழுத்தம் அதிகமடைய அதை குறைக்க கடினமாக இருந்தது. அவர் ஒருபோதும் அப்படி இல்லை. அதாவது தேவ் கோபமடையக்கூடாது என்று நாங்கள் நினைத்து தேவனுக்கு தான் தெரியும், அப்படித்தானே? அதன் முடிவை நாங்கள் அதிகம் அனுபவித்தோம். கதையை சுருக்கமாக சொல்கிறேன். அதன் பிறகு அநேக பரிசோதனைகள் மற்றும் சில சிகிச்சைகளுக்கு பிற்பாடு அவருக்கு சர்க்கரை சிறிது அதிகமாக இருப்பதை நாங்கள் கண்டறிந்தோம். ஆகவே அந்த நேரத்தில் திடீரென்று அடுத்த 6 மாதத்திற்கு அவர் சர்க்கரையோ அல்லது இனிப்புகளையோ சேர்க்கக்கூடாது என்று சொன்னார்கள். இப்போதே கடந்த 3 மாதங்களை அவர் கடந்து விட்டார். தேவனை என் சாட்சியாக வைத்து நான் உங்களிடம் உண்மையை சொல்லப் போகிறேன். இதுவரைக்கும் இத்தனை நாட்களும் தன்னால் ஒரு துளி இனிப்பு கூட சேர்த்துக் கொள்ள முடியவில்லையே என்று ஒரு நாளும் அவர் முறுமுறுத்து புலம்பியது இல்லை. ஒரு முறை கூட அவர் முறுமுறுப்பதை புலம்புவதை நான் கேட்டதில்லை. அவர் சொன்னார், இதில் என்ன இருக்கு, என்னால் அதை சாப்பிட முடியாது, அது இல்லாமல் இருக்கிறேங்கிறதுல என்ன இருக்குது, என்னால் எடுத்துக்க முடியாது. ஆனால் ஜாய்ஸ் என்னுடைய உணர்கிற விதத்தினாலே எனக்கு உதவ முடியாது. ஆனால் நம் உணர்வுகளுக்கும் நம் சிந்தனைக்கும் பெரிய தொடர்பு இருக்கிறது. ஆகவே சரியான மனநிலையை கொண்டிருந்தால் மற்ற அனைத்தும் அதற்கு பின்னால் தொடர்ந்து வந்துவிடும். ஆக அவர் யதார்த்தமான சுபாவம் உடையவர். என்னால் இனிப்பு எடுத்துக்க முடியாது, அதாவது இனிப்பு சாப்பிட மாட்டேன். நான் அவரிடம் சொன்னேன், நமக்கு வயதாகி கொண்டிருக்கிறபடியால் சில உறுப்புகள் முன்பு செயல்பட்டது போலவே இப்போதும் செயல்படாது, இருந்தாலும் ஆரோக்கியமாக இருக்கிறோம் என்றேன். மேலும் நான் அவரிடம், நீங்கள் எப்படி எடுத்துக்கொள்வீர்கள் தேவ், ஒருவேளை கால்ஃப் விளையாட முடியாத சூழ்நிலை ஏற்பட்டால் என்ன செய்வீங்க? அதற்கு அவர் ஏற்கனவே அதை யோசிச்சிட்டேன்னாரு. அதை ஏற்றுக்கொள்ளும்படி நான் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன், மாறா வேற ஏதாவது செய்வேன் என்றார். இங்கு அவர் ஜெயத்திற்கு ஆயத்தமாகிவிட்டார். நம்மில் அநேகர் செய்கிற காரியம் என்னவென்றால், நாம் தோல்வியை நினைக்க ஆயத்தமாகி அதனால் சோர்விற்குள்ளும் கவலையிலும் ஆழ்ந்து விடுகிறோம். இன்னொரு முறை இப்படி நடந்தால் நான் அவ்வளவுதான். ஆக நீங்கள் தேவனுக்குள் வளர்கிறவர்களாக அசுத்தவானிலிருந்து பரிசுத்தவானாக விரும்புவீர்கள் என்றால் உங்கள் மனதை புதுப்பித்துக் கொள்ளுங்கள். அது சுலபமாக இருக்காது. அதற்கு நான் விலை செலுத்த வேண்டும். அது என்னை காயப்படுத்தும். ஆனால் தேவனோடு இணைந்து நான் இறுதி வரை செல்வேன். அவர் பெருமைப்படும் நபராக நான் நிச்சயம் வருவேன். தேவனுடைய முகத்தில் புன்னகையை உண்டாக்கும் நபராக நான் இருப்பேன். தோல்விக்கும் வெற்றிக்கும் நடுவான நிலையில் கைவிடும் நபராக நான் இருக்க மாட்டேன். நான் இறுதி வரை நிச்சயம் சென்றிடுவேன். இன்றைக்கு என்னோடு இணைந்து இந்த ஆவியை பெறுகிறீர்களா? தேவனோடு இணைந்து இறுதி வரை நான் சென்றிடுவேன்.
அதாவது நாம் கட்டுகள் மற்றும் ஜெயத்திற்கு இடையே நடுநிலையான வாழ்க்கை வாழ வேண்டிய அவசியமில்லை என்பதை அறிவது பரவசத்தை உண்டாக்குகிறது. உண்மையில் நாம் விடாமுயற்சியுடன் முன்னேறி தேவனுக்குள் ஆவிக்குரிய முதிர்ச்சி அடைவதால் அவரை நாம் கனப்படுத்துகிறோம். நமக்கு நிர்ணயிக்கப்பட்டபடி இருப்பதையே விரும்புகிறார். ஒன்று தெரியுமா, நம் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் சரி, தேவன் புதிதாக்குகிற தேவனாக இருக்கிறார். அவர் உங்களை புதுப்பித்து உங்களுக்கு முன்பு குறிப்பாக இருந்த பிரச்சனையை, போராட்டத்தை மாற்றி அனைத்தையும் அதிலும் சிறப்பான நிலையை அடைய செய்ய அவர் விரும்புகிறார். நாங்களும் இந்த பகுதியில் உங்களுக்கு உதவ விரும்புகிறோம். ஏனென்றால் புதுப்பிக்கப்படுதலின் நம்பிக்கையை கொண்டிருப்பது மிகவும் அவசியமாகும். ஒரே இரவில் இவை நடந்துவிடும் என்று நான் கூறவில்லை. சில வேளை நாம் நினைப்பதற்கும் அதிகமான காலம் எடுக்கும். ஆனால் நற்செய்தி என்னவென்றால், நீங்கள் வெற்றியின் இலக்கை நோக்கி போய்கொண்டிருக்கிறீர்கள். எங்கும் பாதியில் நிற்க வேண்டிய நிலை உண்டாகாது. ஜெயத்திற்கு நேரான பாதையில் இலக்கை அடைந்திடுவீர்கள்.
பங்காளர்களுக்கும் எங்களது நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கிறோம். ஒன்றாய் இணைந்து நாம் பசியுள்ளவர்களை போஷித்து உடைகளை கொடுத்து தேசங்களுக்கு சுவிசேஷத்தை சொல்லி வருகிறோம். எங்களை தொடர்பு கொண்டு உங்கள் ஜெப தேவைகள் மற்றும் எங்களின் வெளியீடுகள் பற்றி அறிந்து ஜாய்ஸ் அவர்கள் நிகழ்ச்சிகளை அறிந்து எங்களோடு இணைந்து தேவ அன்பை உலகிற்கு பரவச் செய்யுங்கள்.
அடுத்து வரும் நிகழ்ச்சியானது Joyce Meyer ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.